பகத்சிங் என்று ஒரு அற்புதமான இளைஞன். இன்று இந்த நாட்டிலே மேடை போட்டு பேசுகிறோம், அரசியல் சாசன சட்டம் வைத்திருக்கிறோம், உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறோம், மனித உரிமைகள் பற்றி பேசுகிறோம், போராட்டங்கள் நடத்துகிறோம், வேலை நிறுத்தம் செய்கிறோம். ஆனால் இந்த உரிமைகளை எல்லாம் வாங்கி தருவதற்கு நான் அவர்கள் போட்ட சாலையிலே அதற்கு கீழே எத்தனை மண்டை ஓடுகள் இருக்கின்றன என்பதை எண்ணி பார்ப்பதற்காக நான் சொல்கிறேன். அவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறார் பகத்சிங்கிற்கு. பகத்சிங் என்ன எழுதுகிறார் தெரியுமா? அந்த மரணப்படுத்த அந்த தண்டனை விதிக்கின்ற நாளுக்கு காலையிலே போகின்ற வரை புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறார். புத்தகம் படித்து விட்டு மேடைக்கு, தூக்கு மேடைக்கு போகின்ற போது சொல்லுகிறார், ஒரே ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்? என்னை ஒரு திருடனை போல தூக்கிலே போடாதே, உன் எதிரியை போல சுட்டுக்கொள் என்று சொல்லுகிறார். அவன் கூட இருக்கிறவன் கேட்கிறான், செத்து தாண்டா போறான், எப்படி செத்தா என்ன? தூக்கில போய் என்னன்னா சுட்டு செத்தா என்ன? பகத்சிங் சொல்லுகிறார், நான் என் இறுதி மூச்சை சுவாசிக்கின்ற போது என் கால் தூக்கிலிட்டால் இந்த மண்ணில் படாது, ஆனால் என்னை துப்பாக்கியால் சுட்டால் நான் இந்த மண்ணிலே விழுவேன், என் இரத்த துளி இந்த மண்ணை நனைக்கும். 30 வயது இளைஞர் நண்பர்களே.